சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், காசாவில் வெடிக்காத குண்டுகளை அகற்ற 10 ஆண்டுகள் வெளியான அதிர்ச்சி தகவல். விரைவில் டிரம்பின் நிகழ்ச்சி நிரலில் ஈரான் முதலிடம் வகிக்கும் israel சூளுரை. டிரம்ப் அதிக கவனம் மற்றும் பகுத்தறிவுடன் இருக்க வேண்டும் எச்சரிக்கும் ஈரான். ஈரான் அணுசக்தி கண்காணிப்பு போதுமானதாக இல்லை என்கிறது ஐநா. அணு ஆயுதங்களை கைவிடுமாறு ஈரானுக்கு அழைப்பு விடுக்கும் ஐநா தலைவர். சீனாவில் இருந்து ஏவுகணை மூலப்பொருட்களை கொள்வனவு செய்யும் ஈரான். புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த எல்லைக்கு ராணுவத்தை அனுப்பும் ட்ரம்ப். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ள போதிலும் இஸ்ரேலின் மிருகத்தனமான தாக்குதல்களால் காசா பேய் நகரமாக மாறியுள்ளது. இந்த நிலையில் காசாவில் வெடிக்காத குண்டுகளை அழிக்க 10 ஆண்டுகள் ஆகலாம் என ஐநா எச்சரித்துள்ளது. ஐநா மனிதாபிமான அமைப்பான OCHA தனது சமீபத்திய புதுப்பிப்பில் காசாவின் மீழ்ச்சிக்கான சவால்களில் ஒன்று கண்ணி வெடிகள் மற்றும் வெடிக்காத பிற வெடிகுண்டுகளை அழிக்க 10 ஆண்டுகள் ஆகலாம் எனவும் தெரிவித்துள்ளது. UN மற்றும் பிற மனிதாபிமான அமைப்புகளின் குழுவானது காசாவில் இடிபாடுகளில் புதைக்கப்பட்ட வெடிபொருட்களை சுமார் 42 மில்லியன் தொன் இடிபாடுகளில் இருந்து அகற்றுவதற்கு 10 ஆண்டுகள் ஆகும் என்றும் 500 மில்லியன் டாலர்கள் செலவாகும் என்றும் மதிப்பிட்டுள்ளது. இதேவேளை காசா இடிபாடுகளில் இருந்து 162 பலஸ்தீனியர்களின் உடல்கள் போர் நிறுத்தத்துக்கு பிறகு மீட்கப்பட்டுள்ளதாக சிவில் பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததில் இருந்து 162 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காசாவின் குடிமை தற்காப்பு பிரிவும் தெரிவித்துள்ளது. சிவில் பாதுகாப்பு குழுவினர் மற்றும் குடியிருப்பாளர்கள் இன்னும் இடிபாடுகளுக்கு அடியில் புதைக்கப்பட்ட பலஸ்தீனியர்களின் உடல்களை தேடுவதை தொடர்கின்றனர். கனரக உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்கள் போதிய அளவு இல்லாததால் இது தடைப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்களை மீட்கவும் இறந்தவர்களை மீட்கவும் சில பகுதிகளுக்கு ஆம்புலன்ஸ் மற்றும் மீட்பு குழுவினர் வருவதை இஸ்ரேலிய படைகள் தடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் பிலடெல்பி காரிடார் அருகே எகிப்திய எல்லையை ஒட்டிய பகுதிகளில் இஸ்ரேலிய படைகள் இந்த தடைகளை விதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் இஸ்ரேலிய படைகள் காசா மீதான போரின் போது கற்றுக்கொண்ட வழிமுறைகளை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் நடந்து வரும் இரும்புச் சுவர் இராணுவ நடவடிக்கைக்கு பயன்படுத்துகின்றன என்று இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் israel காட்ஸ் தெரிவித்துள்ளார். ஜெனின் நடவடிக்கை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலின் இராணுவ திட்டத்தில் ஒரு மாற்றத்தை குறிக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையில் இஸ்ரேலின் ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் புதிய அமெரிக்க நிர்வாகம் ஈரானையும் அதன் அணுசக்தி திட்டத்தையும் முக்கிய முன்னுரிமையாக குறிப்பிடும் என்று தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் டொனால்ட் ட்ரம்பின் நிகழ்ச்சி நிரலில் ஈரான் முக்கிய பிரச்சனையாக இருக்கும், மேலும் அது விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்றாக மாறும் என்று ஹெர்சாக் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈரான் அணுசக்தி திறன்களை கொண்டிருக்க முடியாது, அதன் பினாமிகள் மற்றும் தீமையின் அச்சுடன் நிறுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஈரானின் ஆட்சியாளர்கள் இப்போது கூட நாளுக்கு நாள் உழைக்கிறார்கள், வெடிகுண்டை நோக்கி விரைகிறார்கள். நிச்சயமாக உலகம் முழுவதிலும் எங்கள் பிராந்தியத்திலும் பயங்கரவாத தாக்குதல்களை எல்லா நேரத்திலும் திட்டமிடுகிறார்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த ஆண்டு நேரடி இராணுவ மோதல்களால் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பதட்டங்கள் அதிகரித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து donald trump தனது முதல் பதவி காலத்தில் இருந்ததை விட தற்போது அதிக பகுத்தறிவு மற்றும் கவனம் செலுத்த வேண்டும் என இஸ்லாமிய குடியரசு விரும்புகிறது என்று ஈரானின் மூலோபாய விவகாரங்களுக்கான துணைத் தலைவர் முகமது யாவத் ஜரீப் வலியுறுத்தியுள்ளார். ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை கைவிடுவதற்கு புதிய நிர்வாகத்தின் எந்த அழுத்தமும் பலனளிக்காது என்று குறிப்பிட்ட அவர், ஈரானை அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு எளிதான இடமாக யாரும் நினைக்கவில்லை. எனவே அச்சுறுத்தல்களின் அடிப்படையில் அல்லாமல் வாய்ப்பின் அடிப்படையில் நாம் முன்னேறலாம். அணுசக்தி ஒப்பந்தத்தில் இருந்து america விலகியதிலிருந்து ஈரான் அதிக அணுசக்தி திறன்களை பெற்றுள்ளது. ஆனால் ஈரான் அணு ஆயுதங்களை நாடவில்லை, உலகிற்கு எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈரான் எந்த நாட்டிற்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தவில்லை என்று குறிப்பிட்ட அவர், இஸ்லாமிய குடியரசு அணு ஆயுதங்களை உருவாக்க நினைத்திருந்தால் அது நீண்ட காலத்திற்கு முன்பே செய்திருக்கும் என்று வலியுறுத்தினார். ஈரான் பாதுகாப்பு அச்சுறுத்தல் அல்ல, சிலர் ஈரானை ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலாக முன்வைக்க முயற்சிக்கின்றனர் மற்றும் Gaza உட்பட அப்பாவி மக்களுக்கு எதிரான தங்கள் நடவடிக்கைகளை நியாயப்படுத்த ஈரான் மற்றும் இஸ்லாத்தை கருவிகளாக பயன்படுத்துகின்றனர். இருப்பினும் இந்த கூற்றுகளுக்கு உண்மையான அடிப்படை இல்லை என்று அவர் கூறுகிறார். பிராந்திய நாடுகளுடன் பேச்சுவார்த்தை மற்றும் ஒத்துழைப்புக்கு ஈரான் எப்போதும் தயாராக உள்ளது. மேற்கு ஆசிய உரையாடல் மன்றம் என்று அழைக்கப்படும் பிராந்திய உரையாடல் பொறிமுறையை நிறுவுவதற்கான எங்கள் முன்மொழிவு பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான எங்கள் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது என்று அவர் கூறினார். 6 மாதங்களுக்குள் ஈரான் அணு ஆயுதத்தை பெறுவது குறித்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahuவின் நீண்டகால எச்சரிக்கைகளை சுட்டிக்காட்டிய ஜரீப், அந்த கூற்றுக்கள் முதன் முதலில் முன்வைக்கப்பட்டு ஏறக்குறைய 30 ஆண்டுகள் கடந்துவிட்டது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் 1982ஆம் ஆண்டு லெபனான் மீதான இஸ்ரேலின் படையெடுப்பு இஸ்லாமிய ஜிஹாத், Hezbollah மற்றும் ஹமாஸ் போன்ற எதிர்ப்பு குழுக்களை நிறுவுவதற்கு வழிவகுத்த ஒரு முக்கிய தருணம் என்று குறிப்பிட்ட அவர், ஆக்கிரமிப்பு, நிறவெறி மற்றும் இனப்படுகொலை இருக்கும் வரை இந்த எதிர்ப்பு இருக்கும். எதிர்ப்பு குழுக்கள் ஈரானின் அனுசரணையின் கீழ் இயங்காது. ஆனால் ஈரான் மக்களின் சுய நிர்ணய உரிமைகளை ஆதரிக்கும் அதே வேளையில் இந்த குழுக்கள் தங்கள் சொந்த காரணங்களுக்காக போராடுகின்றன என்றும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். மறுபுறம் சர்வதேச அணுசக்தி முகமையின் director general Rafael Grossi Tehran அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான ஆதாரம் ஏஜென்சியிடம் இல்லை என்றும் தெஹ்ரான் முழுமையாக ஒத்துழைக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்குகிறது என்பதற்கு உலகளாவிய அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பிடம் ஆதாரம் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஈரான் ஏராளமான செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை குவித்துள்ளது. இது ஆயுதம் தரத்திற்கு மிக மிக அருகில் உள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டத்தை ஐநா அணுசக்தி கண்காணிப்பு நிறுவனம் போதுமான அளவு ஆய்வு செய்யவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈரான் சுமார் 200 கிலோ யுரேனியத்தை 60% தூய்மையுடன் செறிவூட்டியுள்ளது. இது சுமார் 90% ஆயுத தரத்திற்கு அருகில் உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த கால மற்றும் ஒருவேளை தற்போதைய நடவடிக்கைகள் பற்றிய சில முக்கியமான விடயங்களை தெளிவுபடுத்துவதில் ஈரானின் முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு இல்லை என்று கூறிய அவர், அமெரிக்க அதிபராக donald trump பதவியேற்றுள்ள நிலையில் இது தொடர்பான நடவடிக்கைகள் மீண்டும் மேற்கொள்ளப்படும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது என்றும் குரோசி தெரிவித்துள்ளார். இதேவேளை அணு ஆயுத மேம்பாட்டை கைவிடுவதற்கான தெளிவான உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துவதன் மூலம் ஈரான் தனது அண்டை நாடுகளுடனும் அமெரிக்காவுடனும் உறவுகளை சரி செய்ய வேண்டும் என்று ஐநா தலைவர் அழைப்பு விடுத்துள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் அமைதியான தன்மை குறித்து கருத்து தெரிவித்த ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ், ஈரானியர்கள் அமைதியான நோக்கங்களுக்காகவே அணு ஆயுதங்களை உருவாக்க விரும்புகிறார்கள் என்பதை ஒருமுறை அனைவருக்கும் தெளிவுபடுத்துவது முக்கியம் என்று வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் அன்டோனியோ குட்டெரஸ் தெரிவித்த கருத்துக்கு ஈரானிய வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அராச்சி பதிலளித்துள்ளார். ஈரானியர்கள் அணு ஆயுதங்களை வைத்திருப்பதை கைவிடுவார்கள் என்பதை ஒருமுறை தெளிவுபடுத்த வேண்டும் என்று பிரசங்கிப்பது துணிச்சலானது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மறுபுறம் சீனாவிலிருந்து முக்கிய ஏவுகணை மூலப்பொருட்களை ஈரான் பெறுகிறது. 2 ஈரானிய சரக்கு கப்பல்கள் கோல்வன் மற்றும் ஜெய்ரான் சீனாவிலிருந்து 1000 தொன் சோடியம் பெர்குளோரேட்டை ஏற்றிச் சென்றுள்ளன. இது திடமான ராக்கெட் உந்து சக்தியை தயாரிப்பதற்கான ஒரு முக்கிய மூலப்பொருளாகும். 2 மேற்கத்திய நாடுகளில் உள்ள பெயரிடப்படாத பாதுகாப்பு அதிகாரிகளை மேற்கோள் காட்டி நூற்றுக்கணக்கான ஈரானிய இடைப்பட்ட ஏவுகணைகளுக்கு உந்து சக்தியை உற்பத்தி செய்ய இந்த கப்பலை பயன்படுத்தலாம் என்று ஃபைனான்சியல் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. இந்த அளவு சோடியம் பெர்குளோரேட் 960 தொன் அமோனியம் பெர்குளோரேட்டை உற்பத்தி செய்ய முடியும். இது 1300 தொன் உந்து சக்தியை உற்பத்தி செய்யக்கூடியது. இது 260 இடைப்பட்ட ஈரானிய ஏவுகணைகளுக்கான கெய்ஃபர் ஷேஹன் அல்லது ஹஜ் ஹாசம் போன்ற எரிபொருளுக்கு போதுமானது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த ரசாயனங்கள் தெற்கு ஈரானில் உள்ள துறைமுகமான பந்தர் அப்பாஸில் உள்ள இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படைக்கு அனுப்பப்படுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இறுதியாக அமெரிக்காவுக்குள் நுழைய முயலும் புலம்பெயர்வோரை கட்டுப்படுத்துவதற்காக நூற்றுக்கணக்கான இராணுவத்தினரை எல்லைக்கு அனுப்ப அமெரிக்க ஜனாதிபதி donald trump தீர்மானித்துள்ளார். மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவிற்குள் நுழையும் புலம்பெயர்வோரை கட்டுப்படுத்துவதற்காக நூற்றுக்கணக்கான இராணுவத்தினரை ட்ரம்ப் எல்லைக்கு அனுப்ப உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் ஆயிரக்கணக்கான தேசிய பாதுகாப்பு படையினர் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் தற்போது சுமார் 1500 ரஷ்ய வீரர்கள் அவர்களுடன் இணைந்து கொள்ள இருக்கிறார்கள். தேசிய அவசர நிலை பிறப்பிக்கும் ட்ரம்பின் ஆணையை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இதற்கிடையில் அமெரிக்க வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவில் பெருமளவில் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை நாடு கடத்த இருப்பதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஆனால் இந்த நடவடிக்கையை செய்து முடிக்க பல ஆண்டுகள் ஆகலாம் என்பதுடன் அரசுக்கு பெரும் செலவுகள் ஏற்படும் என்று கூறப்படுகிறது.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.